ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க, கொஞ்சம் கேளுங்க. அந்த தம்பி என்ன ஒரு தம்பின்னு தெரில. அந்த தம்பி வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்லி பைக் வேணும்னு ஆசையாக கேட்டிருக்கு. அவங்க அம்மா அப்பா வந்து ஆசையாக பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான குடும்பங்க. அந்த குடும்பத்தில் வந்து அந்த தம்பி வந்து அந்த பைக் வாங்குறத வந்து ஆசையாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு ஒரு கமெண்ட்டை கொடுத்து அசிங்கமான அசிங்கமான கமெண்ட்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தம்பியை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் அப்படி ஒரு அசிங்கமான கமெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு கமெண்ட்லாம் கொடுக்காதீங்க, புரியுதா? ரொம்ப இல்லாத குடும்பம் தான், புரியுதுங்களா? சின்ன பையன் தான், வயசு 20 வயசு 21 வயசு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை தயவு செய்து தப்பான கமெண்ட்டை நீங்கள் முடியலன்னா உங்களால் முடிஞ்சால் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா அது கூட முடியலன்னா விட்டுடுங்க. அந்த மாதிரி ரொம்ப அசிங்கமான கமெண்ட்லாம் வந்து அவங்க அம்மாவை பற்றி அந்த தம்பியை பற்றி அப்படி ஒரு அசிங்கமான கமெண்ட்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு அசிங்கமான கமெண்ட்டை தயவு செய்து வந்து போடாதீங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, பணக்காரங்க மட்டும்தான் காரு பங்களா பைக்கெல்லாம் வச்சிருக்கணுமா? இல்லாதவங்களாம் வச்சிருக்கக்கூடாதா? அதுக்காக இப்படிலாம் ஒரு அசிங்கமான கமெண்ட். நான் அந்த தம்பிக்கு சப்போர்ட்டாக பேசலைங்க. அதை கமெண்ட்டில் பார்த்தது எனக்கே மனசு